Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
God is my source. எல்லாரும் சொல்லுவோம், God is my source. உண்மையாகவே தேவன் தான் நம்முடைய ஆதாரமாயிருக்கிறார். எல்லா ஆசீர்வாதத்துக்கும் அவரே ஆதாரமாயிருக்கிறார். இப்படி தேவன் பேர்ல அவர் தான் சோர்ஸ்ன்னு சொல்லி கண்ணை வைக்கும் போது எந்த மனுஷனையும் நான் நம்ப வேண்டியதில்லை. நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுகிறது. ஒரு பெரிய உதாரணத்தை இன்றைக்கு காண்பிக்க போகிறேன். இஸ்ரவேலின் முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததினால் இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அவனை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பல வர்ணமான அங்கிகளை செய்வித்தான். அவனுடைய சகோதரர் எல்லாரிலும் அவனை தங்கள் தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறதை அவன் சகோதரர் கண்டபோது அவனோட பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள். அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில் 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். கர்த்தர் யோசேப்போட இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனானான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு கர்த்தரோ யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். ஆவிக்குரிய ஜீவியத்திலே இப்படிப்பட்ட காரியங்களை நாம் வாசிக்கும் போது, இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் இதை குறித்தும் தானியேலை குறித்தும் நிறைய உதாரணங்களை சொல்லலாம். வாசிக்கும் போது உள்ளத்திலே இன்றைக்கு இருக்கிறவர்களிடத்திலே ஒரு பெரிய வாஞ்சை கிளம்ப வேண்டும். ஆண்டவரே, நான் இப்படிப்பட்டவனாய் இருக்க வேண்டும், உம்மை நம்புகிற மனுஷனாய் இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் உண்டாகலாம், எதிர்ப்புகள் உண்டாகலாம், மனுஷர் நம்மை கெடுக்க முயற்சிக்கலாம், எதிராக கிரியை செய்யலாம். மனுஷர் நம்ம ஒன்றுமில்லாமல் ஆக்க முடியாது. மனுஷன் ஒன்னும் நம்ம ராஜாவாக்கிட முடியாது. மனுஷனுடைய கையில ஒண்ணும் கிடையாது. மனுஷன் நம்ம ஒன்றும் ஆக்க முடியாது. நான் இயேசு ராஜாவுடைய பிள்ளையா இருக்கிறேன். தேவனுடைய ராஜ்யம் எனக்குள்ள இருக்கிறது, அது கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இந்த ராஜ்யத்தின் நிறைவினால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த ராஜ்யத்தின்படி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மனுஷன் எனக்கு ஆதாரம் அல்ல, அவன் எனக்கு சோறு போடுறது இல்ல. இன்னும் கேட்டா மற்றவர்களை ஆசீர்வதிக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்கிற காரியம் நம்முடைய உள்ளங்களை ஆழமாய் இறங்க வேண்டும். பாருங்க, இப்படிப்பட்ட எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். ஆவிக்குரிய ஜீவியம்னா இப்படிதான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு ஆசை நமக்குள்ள உண்டாக வேண்டும். வாசிப்போம். 45ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம். தன் சகோதரருக்கு சொல்லுகிறான் அவன், நீங்கள் விற்று போட்டதினால் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயும் இருக்க வேண்டாம். வித்து போட்டவனுக்கு சொல்றான், நீ கவலைப்படாத, உனக்கு அது சஞ்சலமா இருக்க வேண்டாம், வசனம் வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். அவன் அவனுக்கு நடந்த பிரச்சனைகளை எல்லாம் எப்படி பார்க்கிறான்? கர்த்தர் என்னை இங்க கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு திட்டம் போட்டு என்னோட கூட இருந்து என்னை வழி நடத்தி இருக்கிறார், வேற ஒண்ணும் இல்ல. கர்த்தரா இவன் அடிமையாக்குனாரு கிடையாது. கர்த்தரா இவனை சிறைச்சாலையில போட்டாரு கிடையாது. பார்க்கிற கண்ணோட்டத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும்.
ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். கர்த்தர் உங்களை நஷ்டப்படுத்துகிறாரா? கர்த்தர் கொல்லுகிறாரா? கர்த்தர் உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் எடுத்து போடுகிறாரா? கர்த்தர் உங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறாரா? ஒரு நாளும் அவர் செய்கிறது கிடையாது. கர்த்தர் அதை செய்கிறது கிடையாது. அங்கீகரிக்கிறான் பாருங்க அதை. ஜீவ ரட்சணை செய்யும்படி தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார் என்று சொல்லுகிறான். பிறகு சில காரியங்களை சொல்லிவிட்டு 8ஆம் வசனத்தை சொல்லுகிறான், ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்திற்கு அனுப்பி. எத்தனை தடவை பாருங்க, தேவனை அவன் எண்ணி பார்க்கிறான். தேவனை தன்னுடைய வாழ்க்கையில காணுகிறான். தேவன் தான் தன்னுடைய வாழ்க்கைக்கு ஆதாரம். தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்கள் வருது. தேவன் தான் என்ன நடத்துறார். என்னுடைய வாழ்க்கை தேவனுடைய கரத்தில ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அவர் நடத்துறது தான் நான் செய்கிறேன். இதுதான் நம்முடைய வாழ்க்கையின் பெரிய நோக்கமாயிருக்கிறது. தேவன் என்னை இவ்விடத்திற்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவன் குடும்பம் அனைத்துக்கும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுதுக்கும் அதிபதியாகவும் வைத்தார். லாங்குவேஜே எனக்கு ரொம்ப பிடிக்குது பாருங்க. பார்வோனுக்கு தகப்பன். இந்த ராஜாவை சோறு போடுற ராஜான்னு பார்க்கல நானு, அவனுக்கு அப்பன் நான் என்றான். இந்த ராஜா எனக்கு சோறு போடுறது இல்ல, இதை விட பெரிய ராஜா எனக்காக இருக்கிறார். அந்த ராஜாவின் கீழே வர்ற இந்த அற்பமான ராஜா எனக்கு சோறு போட போறது இல்ல. இந்த பார்வோனுக்கு தகப்பனாக என்ன கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு எண்ணம் பாருங்க. இதை பார்க்கும்போது என்னுடைய உள்ளமெல்லாம் அசைக்கப்படுகிறது. சாதாரண மனுஷர்கள் எப்படி வாழ்கிறார்கள், தேவனுடைய மனுஷன் எப்படி வாழ்கிறான் பாருங்க. மனுஷனை நம்புகிற அந்த எண்ணமே கிடையாது பாருங்க இவங்கிட்ட. அந்த மனுஷனை நோக்கி பார்த்து மனுஷனை எப்படியாவது காக்கா பிடிச்சி, எப்படியாவது அவனை பிடிச்சி, எப்படியாவது அவனை அமுக்கி, எப்படியாவது அவன்கிட்ட இருந்து எடுத்து, எப்படியாவது இது பண்ணுவோம். அதுதான் உலகம் பாருங்க. இது விசுவாசிகளும் அப்படிதான் இருக்காங்க நிறைய பேர். ஆனால் இவன் அற்புதமான ஒரு மனுஷனா இருக்கிறான். சொல்றான், இந்த எகிப்தின் பார்வோனுக்கு நான் தகப்பன். தகப்பன்னா ஏன் சொல்றான்? அந்த தகப்பன்ற வார்த்தை ஏன் உபயோகப்படுத்துறான்னு சொன்னா, நான் இல்லைன்னா அவனுக்கு சோறு கிடையாது. வீட்டுல தகப்பன் என்ன சோறு போடுறவன், தகப்பன் என்ன போஷிக்கிறவன், அவன் தான் தகப்பன். அவன் சொல்றான், இந்த பார்வோனுக்கு நான் தகப்பன். இந்த ராஜா என்கிட்ட சாப்பிட்டுட்டு இருக்கிறான். இந்த ராஜா இன்னைக்கு இருக்கிறான்னு சொன்னா என்னால் சாப்பிடுகிறான், என்னால் அவன் இருக்கிறான். நான் அவன் வீட்டுல சாப்பிட வரல, நான் அவன்கிட்ட பிச்சை எடுக்க வரல, நான் அவனை பின்னால நின்னு காக்கா பிடிக்க வரல, நான் அவன் பின்னால அலைய வரல. அவனுக்கு தகப்பனாக கர்த்தர் என்ன ஏற்படுத்தி இருக்கிறார். இருக்கீங்களா? அருமையானவர்களே, நான் ஒன்றை சொல்லிக் கொள்ளுகிறேன். உங்களுக்கு கஷ்டமா இருக்கிற நேரத்துல, கஷ்ட காலத்திலே, பிரச்சனைகள் இருக்கிற நேரத்துல, சூழ்நிலைகள் சரியாக இல்லாத நேரத்துல தேவனுடைய முகத்தை நோக்கி பார்த்து தேவனையே உங்களுக்கு ஆதாரமாக கொண்டிருப்பீர்கள் என்றால், அவரே ஆதாரமாக அடைக்கலமாய் கொண்டிருப்பீர்கள் என்றால், இப்பேற்பட்ட உயர்வு வெறும் எண்ணத்துல மட்டுமில்ல, வாழ்க்கையிலேயும் உண்டாகிவிடும். எண்ணம் உயர்ந்தால் வாழ்க்கை உயருகிறது. அப்படிதான் உயருகிறான் பாருங்க. பார்வோனுக்கு தகப்பன், இதெல்லாம் அப்படியே என்னுடைய உள்ளத்துல வைக்கிறேன். யோசேப்பு பார்வோனுக்கே அப்பன்றான். இவனுக்கு அப்பன் நானு, இவன் எனக்கு இல்ல, இவனுக்கு தகப்பனா நான் இருக்கேன். என்கிட்ட இவன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய பாதுகாப்பு என் நிமித்தமாக இவனுக்கு இருக்கிறது. இவன் ஒண்ணுமே கிடையாது. என்னுடைய பரலோக பிதா, என்னுடைய ராஜா, அவர்தான் பெரியவர். இந்த ஆளை நான் பெருசா நினைக்கல. இவனுக்கு என்னுடைய உதவி தேவை, இந்த பார்வோனுக்கு என்னுடைய உதவி தேவை. நான் இல்லாம இங்க ஒண்ணும் நடக்காதுங்கிறான். இருக்கீங்களா? பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவன் குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தனாகவும். பார்வோன்ட்டு போய் சொல்லல, அது பார்வோன்னு சொன்னா விளங்காது. ஒரே நிமிஷத்துல நான் கொண்டு போடுறேன்னு எந்திரிப்பான். அவன்கிட்ட சொல்லக்கூடாது அதை. ஆனா உள்ளத்திலே எப்படி யோசிக்கணுமோ அதை கரெக்டா யோசிக்கணும். யாரு என்ன. பார்வோனுடைய குடும்பம் அனைத்துக்கும் கர்த்தனாகவும், கர்த்தனா லார்டு, இந்த குடும்பம் அனைத்துக்கும் நான் தான் லார்டு சொல்றான். எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிபதியாகவும் வைத்தார். கர்த்தர் எப்படி வைக்கிறார் பாருங்க ஒரு மனுஷனை, அவரை நம்பி இருக்கிற மனுஷனை. மனுஷனை நம்பி இருக்கிறவர்கள் ஆகாரத்துக்காக வந்துட்டு வந்து நிற்கிறார்கள், பிச்சை கேட்டு நிற்கிறார்கள். தேவனை நம்பி இருக்கிற மனுஷன் ஆகாரம் ஒரு தேசம் முழுக்கும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவன் உயர்ந்து நிற்கிறான். இருக்கீங்களா? மனுஷனை நம்பி இருக்கிறவர்கள் ஏமாற்றம் அடைகிறார்கள். அவர்களுடைய உள்ளத்துல சஞ்சலம், பயம், விசனம், வருத்தம். பாருங்க, இந்த பகையும் அதையும் இதையும் வளர்த்து காரியங்களை செய்கிறார்கள். அது அவர்களுக்குள்ள விசனத்தையும் வருத்தத்தையும் உண்டாக்குகிறது. ஏன்னா சொந்த சகோதரனுக்கு அதை செய்துட்டார்கள். வாழ்நாள் முழுக்க நிம்மதியா இருக்க முடியாது. இப்படிதான் அவருடைய வாழ்க்கை இருக்குது. சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கை. மனுஷன் நம்பி இருக்கிறது தான் அவருடைய வாழ்க்கையின் அஸ்திபாரமா இருக்கிறபடினாலே, அடிப்படையா இருக்கிறபடினாலே அவருடைய வாழ்க்கையே பொய்யும் புரட்டும் கொலையும் குற்றமும் நிறைஞ்ச வாழ்க்கையா இருக்கிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கையில சமாதானம் நிம்மதியே கிடையாது. விசனமும் வருத்தம் தான் அவர்களை ஆட்கொள்கிறது. அவங்க நினைக்கிறாங்க இப்படி வித்து போடப்பட்டவன் அடிமையா இருக்கிறவன் தான் கண்ணீர் விட்டுட்டு இருக்கணும்னு. இவன் கண்ணீர் விட்டுட்டு இல்ல, இவன் எல்லாருக்கும் அதிபதியாக, இவன் ராஜாவாக இருக்கிறான். ராஜாவை காட்டிலும் அதிகமானவனாய் இருக்கிறான். அருமையானவர்களே, இருக்கீங்களா? கர்த்தர் தான் நமக்கு ஆதாரம். God is my source. எல்லாரும் சொல்லுவோம், God is my source. பிலிப்பியர்கள் நிருபம் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். என் தேவன். காசு பணம் எல்லாம் இவருக்கு அனுப்பிச்சவங்களுக்கு எழுதுறார் கடிதம். இந்த ஊழியக்காரரு இவருக்கு வேண்டிய தேவைகளை எல்லாம் சந்திக்கும்படியாக சிலர்லாம் அவருக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அவர்களுக்கு எழுதுகிறார், பிரதர் உங்களை நம்பிதான் இருக்கிறேன்னு எழுதல. இருக்கீங்களா? அப்படிப்பட்ட ஆட்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்க தயவு செய்து, கர்த்தரை நம்புங்க பிரதர்.
பிரதர் உங்களை நம்பிதான் இருக்கிறேன் பிரதர், மறந்துடாதீங்கன்னு எழுதல. அவர் சொல்றாரு, நீங்க அனுப்பிச்சீங்க, கிடைச்சது, ரொம்ப சந்தோஷம், நன்றி. ஆனா ஒண்ணு சொல்றேன், என்னுடைய தேவன் உங்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவாக்குகிற தேவன். அப்படியே திருப்புறார் பாருங்க, உங்களுடைய தேவை எப்படி சந்திக்கப்படும் நான் உங்களுக்கு சொல்றேன். இவருடைய தேவைக்காக இவர்களை நம்பி அவர் இல்ல, இவர்களை எதிர்பார்த்து இல்ல, இவர்கள் எப்ப கொண்டு வருவாங்கன்னு இவர்கள் காத்து இல்ல. அவர் சொல்றாரு, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் நீக்குகிற தேவன். சிறைச்சாலையில இருந்து எழுதுறாரு. எழுதும்போது சொல்றாரு, உங்கள் குறைவெல்லாம் எப்படி சந்திக்கிறார் தேவன், என் தேவன் அப்படிப்பட்ட தேவன் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு எழுதுகிறார். அவர் நினைச்சிட்டு இருக்காங்க அவர் பாவம், அவருக்கு தான் தேவைன்னு. இவர் சொல்றாரு, உங்களுக்கு தேவையெல்லாம் இருக்குது, கர்த்தர் உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறார். நீங்க வேதத்திலே இப்படிப்பட்ட தேவ மனுஷர்களை குறித்து வாசித்து பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குது. மோசேயை குறித்து வாசித்து பார்க்கும்போது அதுதான். மோசேயும் பார்வோன் அரண்மனையிலேயே வளர்றான் பாருங்க. அற்புதமா கர்த்தர் அவன் அங்க வளர செய்கிறார். அங்கே அவன் தன்னுடைய சொந்த தாயினாலே வளர்க்கப்படுகிறான். எந்த பார்வோனுடைய சேனையை கொண்டு போய் சிவந்த சமுத்திரத்துல மூழ்கடிக்க போறானோ அவனை இந்த பார்வோனை சோறு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறான். சொல்லியிருந்தா எவ்வளவு வருத்தமா இருக்கும் பாருங்க. ராஜா வீட்டிலேயே சாப்பிட்டு ராஜா வீட்டிலே படிச்சு அங்க உயர்ந்த ஸ்தானத்திலிருந்து அப்படி வளர்க்கப்படுகிறான். இவன் தான் ஒரு நாள் கொண்டு போய் எல்லாரையும் தள்ள போறான் தண்ணியில. அவன் அழிக்க போகிறவன் இவன். கர்த்தர் பண்றாரு பாருங்க வேலை. கர்த்தர், நீங்க நினைக்கலாம் ஐயோ என்ன பெரிய கஷ்ட காலம்னு, கிடையாது. கர்த்தர் அங்க இருக்கிறார், கர்த்தர் அவனோட கூட இருக்கிறார், கர்த்தர் அவனுக்குள்ள கிரியை செய்கிறார். நீங்க கஷ்ட காலம் என்று நினைக்கிற காலம் கர்த்தர் உங்களுக்கு தயவு பண்ணுகிற காலம், உங்களுக்கு ஆதாரங்களை உண்டு பண்ணுகிற காலம், கர்த்தர் உங்களுக்கு வழிகளை வகுக்கிற காலமாய் இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதை அப்படி பார்க்க வேண்டும். ஊழியக்காரர்களுக்கு நான் சொல்லுவது உண்டு. நிறைய ஊழியக்காரங்க பாருங்க, அப்படியே கஷ்டம்னு சொல்லி அப்படியே ஊழியத்தை விட்டுருவாங்க. கஷ்டங்க, கஷ்டம்ங்கிறது ஆண்டவர் வழிவகுக்க வாய்ப்புகளை உண்டு பண்ணுகிறது. நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகிற கஷ்டங்கள், பொல்லாத மனிதர்களால் ஏற்படுகிற கஷ்டங்கள் எல்லாம் என்ன பண்ணுது? கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்யும்படியாக நம்மை விசுவாசிக்க வைக்கிறது, உயர வைக்கிறது, நம்மை ஜெயிக்க வைக்கிறது, முன்னேற செய்ய வைக்கிறது. அப்படிதான் பார்க்கணும். மோசே அங்கேயே வளர்ந்து அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே இருந்து கடைசியில பார்வோனுடைய குமாரன் என்று எண்ணப்படுவதை வெறுத்து அவன் சொல்றான், இது பெரிய காரியமே கிடையாது, என்ன பெரிய பதவியா அது பார்வோனுடைய கிராண்ட் சன் சொல்றதுக்கு? அதை விட பெரிய பதவி எனக்கு இருக்குது. நான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவனை வணங்குகிறவன், மெய்யான தேவனை அறிந்திருக்கிறவன். இந்த பார்வோனுடைய குமாரத்தினுடைய மகன் என்னப்படுவது வெறுக்கிறேன், இதுக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது, நான் இன்னொருவருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி அப்படி எழுந்து நிற்கிறான். ராஜாவுடைய கட்டளைக்கு பயப்படாதவன், ராஜாவுக்கு பயந்து இல்லைவன். இஸ்ரவேல் மக்களை கூட்டிக் கொண்டு கிளம்புகிறான், சிவந்த சமுத்திரத்தை கடக்கிறான். பயமின்றி லட்சோப லட்ச மக்களை நடத்தக்கூடியவனாக, ஆசீர்வாதம் உள்ளவனாக அவன் வாழுகிறான். ஏன்னா கர்த்தர் பேர்ல அவன் தன்னுடைய கண்களை வைக்க கற்றுக்கொண்டான். யார் என்னுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்துக்கு ஆதாரம்? நான் யார்? என்னுடைய தேவன் யார்?
என்பதை அறிந்து கொண்ட மனுஷன் கர்த்தர் பேரில் கண்களை வைக்கிறான். அவனுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக மாறுகிறது. இதுதான் வாழ்க்கையின் தேவைகள் சந்திக்கப்படுவதற்கு ஆதாரம். அருமையானவர்களே.